Hi friends hi friends என் பேர் அலெக்ஸ். ஸோ நம்ம இன்னைக்கு வந்து என்ன சேலஞ்ச் பார்க்க போகிறோன்னா, கொள்ளு தண்ணியை நம்ம சூடு பண்ணி அதை வடிகட்டி குடித்தா வெயிட் லாஸ் ஆகுதா இல்லையாங்கிறது. ஸோ நிறைய பேர் இதை அப்லோட் பண்ணியிருக்காங்க. பட் ரிசல்ட்ஸ் வந்து எந்த அளவுக்கு உண்மையாக பொய்யான்றது தெரியல. ஸோ இந்த சேலஞ்ச் வந்து நான் எடுத்திருக்கேன். இதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, கொள்ளு வந்து நான் நைட்டு ஊற வச்சுட்டு, ஸோ காலையில் வந்து அதை நம்ம பாயில் பண்ணி அதுலேருந்து மிச்சமாக ஒரு தண்ணியை தான் வந்து ஸோ நான் வந்து ஒரு டென் டேஸ்க்கு குடிக்க போகிறேன். சேலஞ்ச் வந்து நம்ம எப்போ எடுத்திருக்கோம்னா டிசம்பர் இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ஸோ நியூ இயர் வரைக்கும். ஸோ இது குடிக்கிறதுனால டெய்லி எவ்வளோ கிலோ வெயிட் லாஸ் ஆகுதுங்கிறது நான் லைவ் டு லைவ் அப்டேட் பண்ண போகிறேன். ஸோ இதுதான் இன்னைக்கு தான் டே ஒன். குடிச்சு பார்க்குறேன். டேஸ்ட் வந்து சுத்தமாக நல்லா இல்லை, பட் ஆனால் குடிக்கிற மாதிரி தான் இருக்குது. இது எதுக்காக இந்த சேலஞ்ச் எடுத்திருக்கேன்னா, நிறைய பேர் வந்து கொள்ளு சாப்பிட்றதுனால அவங்க உடம்பு ஹீட் ஆகுது, ஆனால் வெயிட் லாஸாக ஆகுதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நான் அதை வந்து நான் ட்ரை பண்ணி லைவாக அப்டேட் பண்ண போகிறேன். இது எடுக்கிறப்ப, ஸோ அதை நம்ம இந்த வீடியோ சேலஞ்ச் எடுக்கிறப்ப என்னோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா seventy seven point ten ten kilo கேஜியில்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் அலெக்ஸ். கொள்ளு தண்ணி குடித்தா வெயிட் லாஸ் ஆகுதா இல்லையன்றதுக்காக ஸோ இப்போ நான் டேட் காட்டுறேன், லைவாக செக் பண்ணிக்கோங்க. சாட்டர்டே இருபத்தி ஒன்று டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. கூகுள்லேருந்து நான் டேட் எடுத்து காட்டுறேன். ஸோ எல்லா வீடியோஸ்லேயும் வந்து நான் டேட் அண்ட் வெயிட் எவ்வளோங்கிறத காட்டுவேன். இப்போ வந்து செக் பண்ணலாம் பாருங்கள் எவ்வளோ வெயிட்டுன்னு இருக்குன்ட்டு. டிசம்பர் இருபத்தொன்னாந்தேதி வந்து நான் என்னோடய வெயிட் வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தி எட்டு புள்ளி பத்து கிலோகிராம் இருக்கேன். ஸோ இதான் என்னோட இப்போதைக்கு இருக்கிற வெயிட்டு. ஸோ பதினஞ்சு நாள் பதினாலு நாள் கொள்ளு தண்ணி குடித்தா உடம்பு குறையுதா இல்லைன்றதை பார்க்குறேன். டே ஒன். ஸோ டே ஒன்னுங்கிறது வந்து டேஸ்ட் அவ்வளோ அந்தளவுக்கு நல்லா இல்லை. இதில் கொள்ளுல என்ன ரீசனுக்காக உடம்பு குறையுதுன்றதுக்காக நான் ஆராய்ச்சி பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஹை ப்ரோட்டீன் கண்டென்ட் இருக்குது. ஸோ அதனால தான் வந்து உங்களுக்கு என்ன ஆகுதுன்னா மசில் மசில் பில்டிங்க்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. தெர்மோஜெனிக்ஸ் ப்ராசஸ், அதாவது ஹீட் ப்ரொடக்ஷன் இந்த பாடி பாடியில் வந்து ஹீட் ப்ரொடக்ஷன் ப்ராசஸ் பண்ணுறதுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. லோ கிளைக லோ கிளைகமிக் இண்டெக்ஸும் இருக்குது. இந்த லோ கிளை லோ கிளைகமிக் இண்டெக்ஸுங்கிறது வந்து என்னென்னா பிளட்டில் வந்து குளுக்கோஸ் லெவலை வந்து ஸ்லோவாக தான் இன்க்ரீஸ் பண்ணும். இதனால இன்சுலின் லெவலும் மேனேஜ் ஆகும், ஃபேட்டும் வந்து ஸ்டோரேஜ் ஆகிறத வந்து தடுக்க முடியும். ஸோ இதனால தான் வந்து லோ கிளைகமிக் இண்டெக்ஸ் ஃபுட்ஸ் எல்லாம் வந்து எடுத்துக்க சொல்லுவாங்க, முக்கியமாக வெயிட் லாஸ்க்கு மட்டும். ஹை ஃபைபர் கண்டென்ட்டும் இருக்குது இதில். ஸோ இந்த இந்த ரீசன்ஸ் எல்லாமே தான் வந்து உங்களுக்கு வெயிட் லாஸ் ஸ்பீடாக கொண்டு வரதுக்கு காரணம். அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வயிறு வந்து ஃபுல்லாகவே இருக்கும். ஹை ஃபைபர் கண்டென்ட் இருக்கிறதுனால இது வயிறு வந்து ஃபுல்லாக ஃபுல்லாகவே இருக்கும். கேலரி கண்ட்ரோல்லையும் இது மெயின்டைன் பண்ணுறதுனால வந்து உங்களுக்கு உங்களுக்கு வெயிட் லாஸ்க்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவமாக இருக்குது. ஸோ இந்த ரீசன்ஸ்க்கு எல்லாமே தான் வந்து அந்த காலத்தில் வந்து கொள்ளு சாப்பிட்டா உடம்பு குறையுன்ற மாதிரி அவங்க சொல்லி வச்சுருந்தாங்க. ஆனால் இதில் இவ்வளோ விஷயம் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளேவனாய்ட்ஸ் அண்ட் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இது எல்லாமே வந்து இருக்குது. ஸோ ஃபாலிபினல்ஸ் எல்லாம் இதெல்லாம் எதுக்காக யூஸ் பண்ணுறா, எதுக்காக இருக்குதுன்னா மெட்டபாலிக் ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் கரெக்டாக இதாகிறதுக்கும், ஃபேட் லாஸ் ஆகிறதுக்கும், கேலரிஸும் லோவாக இருக்கிறதுனால மெட்டபாலிசம் ரேட்டும் வந்து லோ பூஸ்ட் பண்ணும், எனர்ஜி லெவலை மெயின்டைன் பண்ணும், சுகர் லெவலை வந்து கண்ட்ரோல் பண்ணி வச்சுருக்கோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா யூரினரி ட்ராக்ல இன்ஃபெக்ஷன்ஸ் வந்துச்சுன்னா அதையும் மெயின்டைன் பண்ணும், கண்ட்ரோல் பண்ணி வைக்கும். கிட்னி ஸ்டோன்ஸ் வராமல் தடுக்கும். ப்ளஸ் ஆஸ்துமாலேருந்து ஒரு வகையான ஆஸ்துமாலேருந்து இது ரிலீஃப் தருது. மென்சுரேஷன் இருந்ததுன்னா அதையும் ரெகுலேட் பண்ணி ப்ராப்பராக இது பண்ணுறதுக்கு இது பண்ணுது. ஸ்பெர்ம் கவுண்ட் இன்க்ரீஸ் பண்ணும். மலச்சிக்கல் அந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் இருந்தாலும் இவ்வளோ பண்ணும். ஸோ இந்த மாதிரி வெயிட் லாஸை தவிர்த்து இவ்வளோ விஷயம் இருக்குது. இது டெய்லி பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு வெயிட் லாஸ்க்காக நீங்கள் பண்ணாலும் சரி, மற்ற அதர் பெனிஃபிட்ஸ் எடுக்கிறதா இருந்தாலும் சரி, தயவு செஞ்சு இதை ஃபாலோ பண்ணுங்கள். என்னோடய உடம்புக்கு ஹீட் இது குடிக்கிறதுனால டெய்லி ஹீட் ஆகிற மாதிரியெல்லாம் எந்த ஒரு ஃபீலும் எனக்கு எனக்கு தெரியல. நான் பதினாலு நாள் கண்டினியூஸாக குடித்தேன், எனக்கு எந்த இஷ்யூஸும் இல்லை. அதே மாதிரி உடம்புல இருக்கிற தேவையில்லாத கொழுப்பெல்லாம் இது குறைச்சிரும். நம்ம எக்ஸசைஸ் பண்ணுறதுனால இந்த உடம்பு ஃபிட்டாக அந்த ஷேப்பாக எனக்கு கொண்டு வந்து காமிச்சிது.
December twenty one two thousand twenty ஃபோரில் ஆரம்பித்தோம். இன்றைக்கி டேட்டு பார்த்தீங்கன்னா ஜனவரி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இந்த வருஷத்தோட மொதல் வீடியோ. டெய்லி கொள்ளு தண்ணி குடிச்சிட்டு இருந்தால் உடம்பு குறையுதா இல்லையன்றதுக்காக இந்த சேலஞ்சை நான் எடுத்திருந்தேன். நான் நான் வெயிட் வெயிட் போட்டு பார்க்கல. இன்னைக்கு டுடே டேட். ஸோ எல்லா வீடியோஸ்லேயும் வந்து உங்களுக்கு வந்து வெயிட் லாஸ் டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ்க்கு மட்டும்தான் காட்டுவாங்க. ஆனால் இந்த வீடியோஸில் மட்டும், இந்த சேனல்ஸ் மட்டும்தான் என்னைக்கு டேட் ஆரம்பித்தோம், என்னைக்கு டேட் க்ளோஸ் பண்ணுறோன்ட்டு டேட்டோட காட்டுறோம். ஸோ இந்த பார்த்தீங்கன்னா டுடே டேட்டுன்னு சொல்லி நான் உங்களுக்கு கூகுளில் டுடே டேட்டுன்னு சொல்லி நான் அப்படியே உங்களுக்கு நான் லைவாக காட்டுறேன். எந்த ஒரு சேனல்ஸ்லேயும் வீடியோஸ்லேயும் வந்து டேட்டு வித் எக்ஸாக்ட் வெயிட் மிஷினோட காட்ட மாட்டாங்க. வெயிட் ஆச்சா இல்லை, வெயிட் லாஸ் ஆச்சா இல்லையான்னு மட்டும்தான் சொல்லுவாங்க. ஸோ வந்து நீங்கள் பாருங்கள், நான் வெயிட் மிஷினில் நிற்கிறேன். எவ்வளோ வெயிட் குறைஞ்சதுன்னு தெரியல. Seventy five point eight five seventy five point eight five அப்படி பார்த்தீங்கன்னா செவன்ட்டி செவன் பாயிண்ட் டென்னில் ஆரம்பித்தோம் டிசம்பர் டுவெண்ட்டி ஒனில். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா seventy five point eight five approximately பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி இருபத்தஞ்சு கிலோகிராம்ஸ் குறைஞ்சிருக்குது. வெறும் எந்த எக்ஸசைஸும் பண்ணாமல் கொள்ளு தண்ணி மட்டும் குடிச்சிட்டே இருந்ததுனால. இதில் வந்து நான் ஒரு ரெண்டு நாள் கரெக்டாக ஃபாலோ பண்ணலான்னு நினைக்கிறேன். பதினாலு நாள் எப்படி பார்த்தாலும் பன்னெண்டு நாள். ஒன்று புள்ளி இருபத்தஞ்சு கிலோகிராம்ங்கிறது வந்து ரொம்ப நல்ல வெயிட்டு. இது கொழுப்பு குறைக்குதுன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலி ரொம்ப ஒரு நல்ல வெயிட் லாஸ் தான். ஒரு பன்னெண்டு நாளுக்கே உங்களுக்கு ஒன்னே கால் கிலோ கம்மியாக இருக்குது. ஒன் மந்த் எப்படி பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு மூன்றரை டு நாலு கிலோ கம்மியாகும். ஸோ நான் எதுக்காக இந்த வீடியோ எடுத்தேன்னா, வீட்டிலேருந்து இந்த லேடிஸும் வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம், ஜென்ஸும் ட்ரை பண்ணலாம். டெய்லி நான் குடிச்சிட்டு தான் இருந்தேன். எனக்கு வந்து அந்த ஹீட்டிங், அதை உடம்பு சூடுன்றாங்க, அந்த மாதிரி ஹீட்டிங்னால ஏதோ ஒரு ப்ராப்ளம் வந்ததுனாலயோ ஸ்கின் எஃபெக்ட் ஆனதுனாலயோ இல்லை ஜீரணத்தில் ப்ராப்ளம் அந்த மாதிரியோ அந்த மாதிரி எந்த இஷ்யூஸும் இல்லை. எல்லாமே டெய்லியும் ஸ்மூத்தாக தான் போயிட்டு இருந்தது. வெயிட் லாஸ் ரிசல்ட்ஸும் உங்களுக்கு நான் லைவாகவே காமிச்சிட்டேன். இந்த சேனலில் மட்டும்தான் நம்ம அடிக்கடி இந்த மாதிரி வீடியோஸ் அப்லோட் பண்ணுவோம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இனிமேல் இதுக்கப்புறம் இந்த வருஷம் ஃபுல்லாகவே உங்களுக்கு அடிக்கடி வீடியோஸ் போடுவேன். கொள்ளு இது போட்டிருக்கோம். அடுத்தது நான் ஒன்று தேர்ட்டி டேஸ் சேலஞ்ச் போடுறேன். நீங்கள் அதையும் பாருங்கள். Thank you.